அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம மேக்ஸ் டெஸ்ட் சீரிஸோட டே 33ல வந்திருக்கோம். ஓகேவா? என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மென்சுரேஷன் 2D வந்து பாத்துட்டு இருக்கோம். ஓகேவா? ஓகே, இன்னைக்கு அந்த சம்ஸ் வந்து காலையில போஸ்ட் பண்ணிருந்தோம். எல்லாரும் அந்த சம்ஸ் வந்து எழுதிருப்பீங்க அப்படின்னு வந்து நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி நம்ம என்னெல்லாம் பார்த்தோம்? Rectangle, square, parallelogram, trapezium, then rhombus, அதே மாதிரி குவாடிலேட்டர், இது மாதிரி நிறைய இது பார்த்தோம். கரெக்டா? அதே மாதிரி இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சர்க்கிள், செமி சர்க்கிள், குவாட்ரண்ட், தென் அதுக்கப்புறம் செக்டார்ஸ். இதை வச்சு சம்ஸ் வந்து பார்க்க போறோம். இது முடிஞ்சதுக்கு அப்புறம் நாளைக்கு என்ன பார்ப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா ஷேப்ஸும் கம்பைன் பண்ண மாதிரி சம்ஸ் வந்து அதை எப்படி சால்வ் பண்றது அப்படின்னு பார்த்து நாளைக்கு மென்சுரேஷன் 2D முடிச்சிருவோம். தென் அதுக்கப்புறம் நம்ம என்ன பார்ப்போம்னு பாத்தீங்கன்னா மென்சுரேஷன் 3D. ஓகேவா? ஓகே, ஃபர்ஸ்ட் சம் பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் சம் என்ன கேக்குறாங்க? What is the distance travelled by the tip of a second hand of a clock in 1 minute if the length of the hand is 56 millimeter mm? கடிகாரத்தில் 56 மில்லிமீட்டர் நீளமுள்ள வினாடி முள்ளின் முனை ஒரு நிமிடத்தில் கடக்கும் தொலைவை கணக்கெடுக்க அப்படின்னு வந்து கேக்குறாங்க. ஓகேவா? சோ ஒரு கிளாக் எப்படி இருக்கும்? ரவுண்ட் ஷேப்ல இருக்கும். கரெக்டா? ஓகேவா? ஓகே, ரவுண்ட் ஷேப்ல இருக்கும். தென் இதுல என்ன சொல்றாங்க? இதுல எப்பவும் போல 3 முள் இருக்கும். ஹார் ஹேண்ட் இருக்கும், மினிட் ஹேண்ட் இருக்கும், அதே மாதிரி வினாடி முள் இருக்கும், செகண்ட் ஹேண்ட் வந்து இருக்கும். இதுல செகண்ட் ஹேண்ட் வந்து செகண்ட் ஹேண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? அது வந்து ஒரு மினிட்டுக்கு எவ்வளவு தூரம் டிராவல் பண்ணும் அப்படின்னு வந்து பார்ப்போம். ஒரு மினிட்டுக்கு அது எவ்வளவு தூரம் டிராவல் பண்ணும்? 1 மினிட் அப்படின்னா இது வந்து ஒரு ரவுண்டே முடிச்சிடும். கரெக்டா? ஒரு ரவுண்டே முடிச்சிடும். சோ ஹோல் கிளாக்கையுமே இது வந்து சுத்தி வந்துடும் 1 மினிட்ல. இப்ப என்ன கொடுத்துட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதோட ஹேண்டோட லென்த் இது இருக்கு இல்லையா, இது வந்து 56 mm அப்படின்னு வந்து கொடுத்துட்டாங்க. இதை வச்சு அவன் என்ன சொல்றான்னா 1 மினிட்டுக்கு, 1 மினிட்னா ஒரு டைம் சுத்தி வருமா, அப்போ அந்த கிளாக்கோட சர்க்கம்ஃபரன்ஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அது டிராவல் பண்ண டிஸ்டன்ஸ் என்ன அப்படின்னு வந்து கேக்குறாங்க. ஓகேவா? சோ கொஸ்டின் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். செகண்ட் ஹேண்ட் ஒன்னு இருக்கு. அந்த செகண்ட் ஹேண்ட் வந்து ஒரு நிமிஷத்துக்கு எவ்வளவு தூரம் அந்த கிளாக்கை சுத்தி வருது அப்படிங்கிறது தான் நமக்கு கொஸ்டின். ஓகேவா? அந்த ஹேண்டோட லென்த் எவ்வளவுன்னு கொடுத்துட்டாங்கன்னா 56 மில்லிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. அப்ப இது ஆட்டோமேட்டிக்கா இது எதுக்கு கீழே வந்துரும் பாத்தீங்கன்னா சர்க்கிள் கீழே வந்துரும். நமக்கு சர்க்கிளை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ரெண்டே ரெண்டு தான். சோ சர்க்கிளை பொறுத்த வரைக்கும், வட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் அதோட பரப்பளவு. ஓகேவா? சோ அதோட ஏரியா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டைரக்டா பை ஆர் ஸ்கொயர் அப்படிங்கிறது. ஓகேவா? அதே அதோட பெரிமீட்டர், அதாவது சர்க்கம்ஃபரன்ஸ், அதோட சுற்றளவு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 2 pi r அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே. சோ டைரக்டா இப்ப அவன் என்ன கேக்குறான், நமக்கு உள்ளுக்குள்ள மொத்தமா இருக்க இதெல்லாம் ஏரியாலாம் அவன் கேட்கலாம். அவன் ஜஸ்ட் இது சுத்தி வர்ற இந்த டிஸ்டன்ஸ் மட்டும் எவ்வளவுன்னு கேக்குறான். That means அதோட சர்க்கம்ஃபரன்ஸ் என்ன அப்படின்னு வந்து கேக்குறாங்க. நமக்கு circumference of circle formula என்ன? 2 pi r அப்படிங்கிறது. ஓகேவா? அப்ப டைரக்டா அப்ளை பண்ணுங்க. சோ அதோட சர்க்கம்ஃபரன்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 2 into pi value என்ன 2/7 அப்படிங்கிறது. இங்க ஒரு செகண்ட் ஹேண்ட் அப்படிங்கிறது இப்படிதானே இருக்கும். இந்த கிளாக்கை பாருங்களேன், இப்படிதானே இருக்கும். சோ ஒரு கிளாக்ல பாதி இருக்கும், கரெக்டா? அப்ப இது இங்க நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னது, இங்க இது நமக்கு ரேடியஸ். ஓகேவா? இது எவ்வளவு மீட்டர்னு கொடுத்துட்டா, மில்லி மீட்டர்னு கொடுத்துட்டா, 56 மில்லி மீட்டர்னு கொடுத்துட்டான். அப்ப டைரக்டா நீங்க என்ன பண்ணுங்க, இந்த 56 இங்க வந்து போட்டுக்கங்க. சோ 7ஆல 56 கேன்சல் பண்ணும்போது 8 டைம்ஸ் வரும். ஓகேவா? தென் 44 into 8, 4 8 are என்னது 32, ரிமைண்டர் 3, திரும்ப 4 8 are 32 வரும். அந்த 3 ஆட் பண்ணும்போது 352 வரும். ஓகேவா? சோ 352 வரும் ஆன்சரா. ஓகேவா? சோ அப்ப இதோட மொத்த டிஸ்டன்ஸ் என்ன 352 அப்படிங்கிறது. சோ ஃபர்ஸ்ட் நமக்கு ஏரியா என்ன, சர்க்கம்ஃபரன்ஸ் என்னன்னு ஃபார்முலா தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் அவன் நமக்கு கொஸ்டின்ல என்ன கேக்குறான், சர்க்கம்ஃபரன்ஸ் கேக்குறானா இல்ல வந்து ஏரியா கேக்குறானா, அவன் ஜஸ்ட் அது எவ்வளவு தூரம் டிராவல் ஆயிருக்கு அப்படின்னு தான் கேக்குறான். அப்ப நம்ம இங்க என்ன போடணும், பெரிமீட்டர் வந்து போடணும். ஓகேவா? டைரக்டா பெரிமீட்டர் ஃபார்முலா போடுங்க. இங்க நமக்கு ரேடியஸ் எல்லாம் ஒண்ணும் கொடுக்க கிடையாது. அந்த செகண்ட் ஹேண்ட் இருக்கும் இல்லையா, நம்ம கிளாக்லயே பார்த்தா தெரியும், அந்த பாதி தூரத்துக்கு அது இருக்கும். சோ அப்கோர்ஸ் அதுதான் நமக்கு ரேடியஸா இருக்கும். ஓகேவா? அதை வச்சு சால்வ் பண்ணீங்கன்னா வேலை முடிஞ்சுது. அடுத்த sum. A gardener walks around circular park of distance 54 meter. If he wants to level the park and the rate of rupees 25 per square meter, how much amount will he need? 154 metre சுற்றளவு உள்ள ஒரு வட்ட வடிவ பூங்காவை சுற்றி ஒரு தோட்டக்காரர் நடக்கிறார். அதனை செப்பனிடுத்த சதுர மீட்டருக்கு ரூபாய் 25 வீதம் மொத்த செலவு யாது அப்படின்னு வந்து கேக்குறாங்க. ஓகேவா? என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சர்க்கிள் இருக்கு. ஓகேவா? ஒரு சர்க்குலர் பார்க் இருக்கு. ஓகே, பார்க் இருக்கு. ஒரு கார்டனர் என்ன பண்றாருன்னா அதுல நடக்கிறாரு. எவ்வளவு நடக்கிறாருன்னா டிஸ்டன்ஸ் 54 மீட்டர். அதாவது அவர் வந்து என்ன பண்றாரு, இது நடக்கிறாரு. ஓகேவா? அப்ப மொத்தமா இது எவ்வளவு தூரத்துக்கு நடக்கிறாருன்னா 54 மீட்டர். அப்ப நம்மளை பொறுத்த வரைக்கும் நமக்கு சர்க்கம்ஃபரன்ஸ் தான் என்னது, இது சர்க்கிள்னு நமக்கு இங்க தெரிஞ்சிருச்சு. சர்க்குலர் பார்க்குன்னு காட்டி இது சர்க்கிள்னு தெரிஞ்சிருச்சு. சோ நமக்கு 2 pi r equal to 54 அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஓகே ஓகே. அதுக்கப்புறம் அவன் என்ன கொடுக்குறான், if he wants to level the park and the rate of rupees 25 per square meter. அதாவது அவன் அந்த பார்க்கை லெவல் பண்ண போறான், அதாவது மேடு பண்ண போறான்னு வைங்களேன். அப்ப ஹோட்டல்ல டோட்டல் பார்க்கையும் தான் அவன் மேடு பண்ணுவான். அப்ப மொத்தமா எல்லாத்துக்கும் தான் மண்ணு போடுற மாதிரி இருக்கும். அப்ப ஆட்டோமேட்டிக்காவே அது என்னது, ஏரியாவா மாறிடும். கரெக்டா? அப்ப அவங்க என்ன கேக்குறான், எனக்கு ஏரியா கேக்குறான். ஓகேவா? அதே மாதிரி இப்படி பண்றதுக்கு ஒரு சதுர கிலோமீட்டர், ஒரு சதுர மீட்டருக்கு, ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு 25 ரூபாய் ஆகும் அப்படின்னா மொத்தமா எவ்வளவு ஆகுங்கிறது கொஸ்டின். சரி, நல்லா பாத்துக்கங்க, நமக்கு சர்க்கம்ஃபரன்ஸ் தெரியும், ஆனா ரேடியஸ் தெரியாது, ஏரியா கண்டுபிடிக்கணும். ஓகேவா? சோ இதை வச்சு நான் ஃபர்ஸ்ட் ஏரியாவோட ஃபார்முலா என்ன, ஏரியா ஃபார் சர்க்கிள் ஃபார்முலா என்ன, பை ஆர் ஸ்கொயர் அப்படிங்கிறது. எனக்கு இங்க ஆர் ஸ்கொயர் வேல்யூ தெரியாது, ஆர் வேல்யூ தெரியாது. அதனால என்ன பண்ணிக்கிறேன்னா அவன் எனக்கு கொடுத்த 2 பை ஆர்ல இருந்து நான் ஆர் வேல்யூ கண்டுபிடிச்சுக்கிறேன். சோ இங்க பாருங்க, சோ r equal to 56 இருக்கும். பையோட வேல்யூ என்ன, 22/7 அந்த பக்கம் இருக்கும்போது ஈக்குவல் டுக்கு இந்த பக்கம் வரும்போது நான் 7/22ன்னு எழுதிக்கலாம். தென் அதே மாதிரி அங்கிருந்து 2 இந்த பக்கம் வரும்போது 1/2 மாறிடும். ஓகேவா? ஓகே, இதை ஜஸ்ட் அப்படியே சால்வ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். என்ன வரும், 22ஆல ஒரு நிமிஷம், 154. ஓகேவா? சாரி, இங்கிலீஷ்ல வந்து கொஸ்டின் தப்பா இருக்கு. ஓகேவா? 154 மீட்டர் வந்து டோட்டல் டிஸ்டன்ஸ் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. அப்ப நமக்கு இங்க என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சர்க்கம்ஃபரன்ஸ் 154, இங்கேயும் 154 தான் வரும். ஓகேவா? ஓகே. சோ இங்க 22 ஆல ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணிக்கிறேன்னா 22 11ஆல கேன்சல் பண்ணும்போது 2 டைம்ஸ் வரும், இங்க 1 டைம் வரும், இங்க 4 டைம்ஸ் வரும். ஓகேவா? திரும்ப இந்த 2 ஆல இந்த 14 கேன்சல் பண்ணும்போது எனக்கு 7 டைம்ஸ் வரும். 7 7 49, 49 by 2 வந்து இருக்கும் ரேடியஸ். நீங்க இந்த 49 by 2ன்னு கூட வச்சுக்கலாம். இல்லைன்னா இதை டிவைட் பண்ணும்போது என்ன கிடைக்கும் நமக்கு? 24.5 கிடைக்கும். ஓகேவா? சோ 24.5 வந்து எனக்கு வந்து ரேடியஸா கிடைக்கும். இப்ப ரேடியஸ் தெரிஞ்சிருச்சு. அப்ப டைரக்டா நான் ஏரியா ஃபார்முலா அப்ளை பண்ணனா வேலை முடிஞ்சுது. சோ எனக்கு ஏரியா ஆஃப் சர்க்கிள் ஃபார்முலா என்ன? பை ஆர் ஸ்கொயர் அப்படிங்கிறது. Pi is nothing but 222 by 7 அப்படிங்கிறது. இங்க ரேடியஸ் வேல்யூ எனக்கு என்ன கிடைச்சிருக்கு? 24 by 5 the whole square கிடைச்சிருக்கு. அப்ப 24 by 24.5 அப்படின்னு இருக்கும். இல்ல எனக்கு கேன்சல் பண்ண வேணாம், நான் 49 by 2 அப்படியே வச்சுக்கிறனாலும் தாராளமா நீங்க அப்படியே வச்சு கூட சால்வ் பண்ணலாம். ஓகேவா? ஓகே. இப்போ இந்த 7ஆல எனக்கு இந்த 24.5 எப்படி கேன்சல் பண்ணலாம்? எனக்கு இங்க எத்தனை டைம்ஸ் வரும்? 3 டைம்ஸ் வரும். 7 3 21, ரிமைண்டர் 3, 3 அந்த பக்கம் போகும்போது 35. அப்ப எனக்கு 3.5 கிடைக்கும். ஓகேவா? அப்ப 22 into 3.5 into 24.5 ஓட வேல்யூ எனக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா 1886.5 அப்படின்னு வந்து கிடைக்கும். ஓகேவா? மீட்டர் ஸ்கொயர் கிடைக்கும். சோ எனக்கு ஏரியா எவ்வளவுன்னு தெரிஞ்சிருச்சு. இப்ப அவன் எனக்கு கொஸ்டின்ல என்ன கேக்குறான்? ஏரியா கேக்குறதோட மட்டும் இல்லாம ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு அவனுக்கு 25 ரூபாய் ஆகும்னா அப்ப மொத்தமா எவ்வளவு ஆகும்? அப்ப என்கிட்ட இப்ப எவ்வளவு ஸ்கொயர் மீட்டர் இருக்கு? 1886.5. அது கூட நம்ம அந்த 25 மல்டிபிள் பண்ணா முடிஞ்சிரும். ஓகேவா? சோ காஸ்ட் ஆஃப் லெவலிங் என்ன? மொத்தம் எனக்கு எவ்வளவு இருக்கு ஸ்கொயர் மீட்டர்? 1886.5 இருக்கு. ஓகேவா? அது கூட ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு அவனுக்கு எவ்வளவு ஆகுது? 25 ரூபாய் ஆகுது. அப்ப மொத்தமா இன்டூ 25 போடும்போது எனக்கு எவ்வளவு ஆச்சுன்னு தெரிஞ்சிரும். ஓகேவா? இன்டூ 25 போடும்போது எனக்கு எவ்வளவு கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா 47,162.50 எனக்கு வேல்யூ கிடைக்கும். ஓகேவா? ஓகே. சோ நமக்கு இந்த சம பொறுத்த வரைக்கும் அவன் நமக்கு பெரிமீட்டர் கொடுத்துருந்தான், ரேடியஸ் கொடுக்கல. இதை வச்சு ஏரியா கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் ஒரு ஸ்கொயர் சென்டிமீட்டருக்கு எனக்கு 25 ரூபாய் ஆகுதுன்னா மொத்தமா அதை லெவலப் பண்ண எனக்கு எவ்வளவு ஆயிருக்கும்னு கண்டுபிடிக்கணும். ஓகேவா? எனக்கு கொடுத்திருக்க சர்க்கம்ஃபரன்ஸை வச்சு நான் ரேடியஸ் கண்டுபிடிச்சேன், அதை வச்சு ஏரியா கண்டுபிடிச்சேன். ஏரியா கூட இன்டூ 25 போடும்போது எனக்கு மொத்த காஸ்ட் எவ்வளவோ அது தெரிஞ்சிருச்சு. ஓகேவா? ஓகே. தென் இது கூடவே நம்ம வந்து செமி சர்க்கிள் ஒண்ணு இருக்கு, குவாட்ரண்ட்னு ஒண்ணு இருக்கு. கரெக்டா? சோ செமி சர்க்கிள்லாம் தெரியும், இப்படி இருக்கும். சர்க்கிள்ல பாதி தான் செமி சர்க்கிள் அப்படிங்கிறது. ஓகேவா? குவாட்ரண்ட் எப்படி இருக்கும்? அதுல பாதி. ஓகேவா? இப்படி ஒரு சர்க்கிள் இருக்கு அப்படின்னா அதுல பாதி தான். அதை 1/4 பிரிச்சீங்கன்னா அதுல ஒரு பகுதி தான் வந்து என்னது? குவாட்ரண்ட் அப்படிங்கிறது. இதுதான் வந்து குவாட்ரண்ட். ஓகேவா? சோ இப்ப இப்படி இருக்க செமி சர்க்கிள்க்கு எப்படி கண்டுபிடிக்கலாம்னா நம்ம என்ன பார்த்தோம்? ஏரியா ஆஃப் சர்க்கிள்க்கு என்ன பார்த்தோம்? பை ஆர் ஸ்கொயர் அப்படின்னு பார்த்தோம். கரெக்டா? அதே செமி சர்க்கிள் அதுல பாதி அப்படிங்கும்போது என்ன? டிவைட் பை 2 போட்டா வேலை முடிஞ்சது. ஓகேவா? அதே மாதிரி அதோட சர்க்கம்ஃபரன்ஸ் அதோட ஏரியா கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா pi r plus 2r அப்படிங்கிறது. நீங்க அதை எப்படி எழுதலாம்னா பை பிளஸ் 2 இன்டூ ஆர்னு கூட எழுதலாம். ஓகேவா? ஓகே. தென் அதுக்கப்புறம் குவாட்ரண்ட். குவாட்ரண்ட்டை பொறுத்த வரைக்கும் என்னது? அதே ஏரியாக்கு என்னது? ஹோல் சர்க்கிள்க்கு பை ஆர் ஸ்கொயர். அதை 4ஆ பிரிச்சு ஒன்னு மட்டும் வேணும்னா pi r square divide by 4 அப்படிங்கிறது. இதோட சர்க்கம்ஃபரன்ஸோட ஃபார்முலா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா pi by 2 plus 2 into r அப்படிங்கிறது இதோட ஃபார்முலா. ஓகேவா? ஓகே, சும்மா இதை வந்து பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் third question, A park is circular in shape. The central portion has playthings for kids surrounded by a circular walking pathway. Find the walking area whose outer radius is 10 meter and inner radius 3 meter. ஒரு பூங்கா வட்ட வடிவில் உள்ளது. அதன் மையப்பகுதியில் குழந்தைகளுக்கான விளையாட்டு பகுதியும் அதனை சுற்றி வட்ட வடிவ நடைபயிற்சி பாதையும் அமைந்துள்ளது. அந்த பூங்காவின் வெளிவட்ட ஆரம் 10 மீட்டர் மற்றும் உள்வட்ட ஆரம் 3 மீட்டர் எனில் நடைபயிற்சி பாதையின் பரப்பளவு காண்க அப்படின்னு கேக்குறாங்க. அதாவது என்ன சொல்றான்னா, இப்படி ஒரு சர்க்கிள் இருக்கு. ஓகேவா? இந்த சர்க்கிள்ல குழந்தைங்க விளையாடுறதுக்கான திங்ஸ் எல்லாம் இருக்கான். ஓகேவா? அதானே சொல்றான், பிளே திங்ஸ் ஃபார் கிட்ஸ். ஓகேவா? இருக்கு. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா அதை சுத்தி நடக்கிறதுக்கு ஒரு பாத்வே இருக்கு. ஓகேவா? இப்படி ஒரு பாத்வே இருக்கு. ஓகே ஓகே. அதுக்கப்புறம் find the walking area whose outer radius is 10 meter and inner radius. ஓகேவா? சோ இன்னர் ரேடியஸ் 3 மீட்டர்னு கொடுத்துட்டான். அவுட்டர் ரேடியஸ் எனக்கு 10 மீட்டர்னு கொடுத்துட்டான். இதை வச்சு அவன் எனக்கு என்ன கேக்குறான்னு பாத்தீங்கன்னா வாக்கிங் ஏரியா எவ்வளோன்னு கேக்குறான். ஓகேவா? வாக்கிங் ஏரியா அப்படின்னா இந்த ஏரியா இங்கதான் நடக்காங்க. ஓகேவா? நடக்கிறாங்க. இந்த ஏரியா எனக்கு என்னன்னு கேக்குறான். சோ ஆல்ரெடி ஒரு சர்க்கிள் இருக்கு, அங்கதான் குழந்தைங்க எல்லாம் விளையாடுறாங்க. அதோட ரேடியஸ் எனக்கு 3ன்னு கொடுத்துட்டான். அதை சுத்தி ஒரு வாக்கிங் ஏரியா வந்து கட்டுறாங்க. சோ நடுவுல இருந்து இது வரைக்கும் இருக்க ரேடியஸ் எனக்கு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 10 மீட்டர்னு கொடுத்துட்டான். இப்ப அவன் எனக்கு என்ன கேக்குறான்னா வாக்கிங் ஏரியா மட்டும் என்னன்னு கேக்குறான். இப்ப வாக்கிங் ஏரியா அந்த ஹோல் சர்க்கிள நான் ஏன்னு வச்சுக்கிறேன், உள்ள கிட்ஸ் விளையாடுறது வந்து நான் பின்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? அவன் எனக்கு இந்த இது மட்டும் கேக்குறான், இந்த இடம் மட்டும். ஓகேவா? இந்த இடம் மட்டும் கேக்குறான். அப்படி கேக்குறான் அப்படின்னா நம்ம அதை எப்படி போடலாம்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஏவோட ஹோல் ஏரியாவையும் நான் கண்டுபிடிப்பேன். ஏவோட ஹோல் ஏரியானா எனக்கு என்ன வரும்? 10 மீட்டர் இருக்கா? சோ இந்த ஹோல் ஏரியாவை நான் வந்து கண்டுபிடிப்பேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்னா உள்ள இருக்கு இல்லையா பி, இந்த பியோட ஏரியா வந்து கண்டுபிடிப்பேன். ரெண்டையும் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் ஏல இருந்து பி மைனஸ் பண்ணும்போது எனக்கு ரிமைனிங் இருக்க அந்த பாத்வேவோட ஏரியா கிடைச்சிரும். கரெக்டா? சோ இப்படி ஒரு சர்க்கிள் இருக்கு. இந்த சர்க்கிள்ல இப்படி இருக்கு இது மட்டும், இந்த ஏரியாவை மட்டும் நான் மைனஸ் பண்ணும்போது எனக்கு ஹோல் இது இங்க இருக்கிறதெல்லாம் கிடைச்சிரும். புரியும் நான் நினைக்கிறேன். ஓகேவா?
ஓகே, சோ வந்து அப்ளை பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் எனக்கு இப்படி ஒரு சர்க்கிள் இருக்கு. ஃபர்ஸ்ட் உள்ள கிட்ஸ் விளையாடுற ஏரியா இருக்கு. நான் அதை ஏன்னு வச்சுக்கிறேன். அதோட ரேடியஸ் என்னன்னா 3 மீட்டர். அதுக்கப்புறம் வெளியே இந்த பாத்வே வந்து இருக்கு. ஓகேவா? இந்த பாத்வே தான் நான் கண்டுபிடிக்க போறேன். ஓகேவா? இதோட ரேடியஸ் என்னன்னா 3 மீட்டர் அப்படிங்கிறது. ஓகேவா? இப்ப நான் கண்டுபிடிக்க போறது இந்த பாத்வேவோட ஏரியா அவன் எனக்கு என்னன்னு கேக்குறான். ஓகேவா? சோ நான் என்ன பண்ணிக்க போறேன்னா உள்ள இருக்கிறது பின்னு வச்சுக்கிறேன், வெளியே இருக்க சர்க்கிளை ஏன்னு வச்சுக்கிறேன். சோ ஹோல் சர்க்கிள் ஏரியாவோட ஏவோட ஏரியா கண்டுபிடிச்சு பியோட ஏரியா கண்டுபிடிச்சு ரெண்டையும் மைனஸ் பண்ணேன் அப்படின்னா வேலை முடிஞ்சது. ஓகேவா? சோ அதுக்கு நான் என்ன பண்ணிக்கிறேன், ஏரியா ஆஃப் இந்த பாத்வே. ஓகேவா? ஏரியா ஆஃப் the பாத் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஏவோட ஏரியா, ஏவோட ஏரியா அப்படின்னா பை ஆர் ஸ்கொயர்னு வச்சுக்கிறாங்க. தென் அதுக்கப்புறம் இந்த பியோட ஏரியா, பியோட ஏரியாவை நான் பை ஆர் ஸ்கொயர்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? ஓகே, ரெண்டுல இருந்து நான் பைய காமனா எடுத்துடலாம். காமனா எடுத்ததுக்கு அப்புறம் எனக்கு என்ன இருக்கும், ஆர் ஸ்கொயர் மைனஸ் ஆர் ஸ்கொயர்னு இருக்கும். 22/7 r square. இங்க ஆர் ஸ்கொயர் வேல்யூ எனக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா 10. ஓகேவா? இந்த 10 இருக்கு இல்லையா, இந்த 10 10 ஸ்கொயர் மைனஸ் இந்த ஆர் ஸ்கொயர், இந்த 3 இருக்கு இல்லையா, அதுதான் 3 ஸ்கொயர். ஓகேவா? டைரக்டா சிம்பிளிஃபை பண்ணுங்க. 22/7 இங்க என்ன வரும், 100 மைனஸ் 9 அப்படின்னு வந்து கிடைக்கும். ஓகேவா? 22/7 இன்டூ 91 அப்படின்னு வந்து கிடைக்கும். இந்த 7ஆல 9 to 1 cancel பண்ணும்போது 13 டைம்ஸ் வரும். தென் 22 இன்டூ 13ஓட வேல்யூ என்னன்னு பாத்தீங்கன்னா 280 மீட்டர் ஸ்கொயர். ஓகேவா? சோ இந்த பாத்வேயோட ஏரியா என்ன, 280 மீட்டர் ஸ்கொயர் அப்படிங்கிறது. ஓகே, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் சம் போவோமா? நெக்ஸ்ட் சம்மும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான். ஓகேவா? அங்க வந்து நமக்கு டைரக்டா ரேடியஸ் கொடுத்துட்டான். ஆனா இங்க நமக்கு ரேடியஸ் கொடுக்காம அதோட சர்க்கம்ஃபரன்ஸ் கொடுத்துருக்கான். அப்படி கொடுக்கும் போது நம்ம எப்படி கண்டுபிடிப்போம் அப்படின்னு வந்து பார்ப்போம். அதே மாதிரி கொஸ்டினை படிச்சுக்கோங்க. A circular path has to be constructed around a circular ground if the areas of outer and inner circles are 1386 meter square and 616 meter square respectively. Find the width and area of the path. அதாவது என்ன சொல்றாங்கன்னா ரெண்டு சர்க்கிள்ஸ் வந்து இருக்கு. ஓகேவா? ஒரு சர்க்குலர் கிரவுண்ட் வந்து இருக்கு. ஓகேவா? இதுதான் அந்த கிரவுண்ட். இத சுத்தி என்ன பண்ண போறாங்க, ஒரு பாத்வே கட்ட போறாங்க. ஓகேவா? ஒரு பாத் வந்து கட்ட போறாங்க. இந்த area of the outer and inner circles. So outer சர்க்கிள்னா இதுதான் எனக்கு அவுட்டர் சர்க்கிள். இதை வந்து நான் ஏன்னு வச்சுக்கிறேன், இதை வந்து பின்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? சோ இதோட ஏரியா, ஏவோட ஏரியா அப்படிங்கிறது இந்த பியும் சேர்ந்துதான் எனக்கு ஏவோட ஏரியா. ஓகேவா? சோ ஏவோட ஏரியாவை மட்டும் பாத்துக்கலாம். ஏ இல்லைன்னா outer circle, area of outer circle என்ன கொடுத்துருக்கான்? ஓகே ஓகே, இங்க சர்க்கம்ஃபரன்ஸ் கொடுக்கல, ஏரியா கொடுத்திருக்காங்க. ஓகேவா? சாரி, அப்படியே நான் மாத்தி சொல்லிட்டேன். சர்க்கம்ஃபரன்ஸ்னு சொல்லிருப்பேன், இல்ல இங்க ஏரியா தான் கொடுத்திருக்காங்க. ஓகேவா? ஏரியா ஆஃப் அவுட்டர் சர்க்கிள் எவ்வளவுன்னு கொடுத்திருக்காங்க, 1386ன்னு கொடுத்திருக்காங்க. ஓகேவா? ஓகே, சோ நம்மளை பொறுத்த வரைக்கும் ஓகே இருக்கட்டும். ஏன்னா அதுக்கப்புறம் அடுத்து ஏரியா ஆஃப் இன்னர் சர்க்கிள் எவ்வளவுன்னு கொடுத்திருக்கான், ஏரியா ஆஃப் இன்னர் சர்க்கிள் வந்து 616 மீட்டர் ஸ்கொயர்னு கொடுத்துருக்கான். அவன் என்ன கேட்கறான் நம்ம கிட்ட இங்க ரெண்டு கேட்கறான். என்ன கேட்கறான்? வித்து என்னன்னு கேட்கறான், ஏரியா ஆஃப் the பாத் என்னன்னு கேட்கறான். அதாவது எப்பவும் போல இந்த ஏரியா ஆஃப் the பாத் இது மட்டும் எவ்வளவுன்னு கேட்கறான். அதே மாதிரி எனக்கு என்ன கேட்கறான்னா வித்து கேட்கறான். இந்த ஒரு இதோட நீளம் எவ்வளவு அப்படிங்கிற மாதிரி கேட்கறான். ஏக்கும் பிக்குமான இந்த வித்து எவ்வளவுன்னு கேட்கறான். That means என்ன கேட்கறான் அப்படின்னா இதுக்கு இங்க இருந்து ஒரு ரேடியஸ் இருக்கும், அதே மாதிரி இதுக்கு அவுட்டர் சர்க்கிள்க்கு இங்க இருந்து இதுக்கு ஒரு ரேடியஸ் இருக்கும். சோ இது மட்டும் எவ்வளவுன்னு கேக்குறான். இது மட்டும் எவ்வளவுன்னு கேக்குறான்னா எனக்கு ஹோல் ஏவோட ரேடியஸ்ல இருந்து இந்த பியோட ரேடியஸ மைனஸ் பண்ணும்போது எனக்கு இது கிடைச்சிரும். கரெக்டா? ஆனா எனக்கு இங்க ரேடியஸ் கிடையாது. ஓகேவா? ஏரியா ஆஃப் the பாத் ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். எனக்கு ஏவோட ஏரியாவும் தெரியும், பியோட ஏரியாவும் தெரியும். ஏல இருந்து பிய மைனஸ் பண்ணும்போது எனக்கு ஆட்டோமேட்டிக்கா ஏரியா ஆஃப் the பாத் கிடைச்சிரும். ஆனா எனக்கு இங்க அவன் கேக்குற வித்து கண்டுபிடிக்கிறதுக்கு எனக்கு என்ன வேணும்? எனக்கு ரெண்டு ரேடியஸ் வேணும். ஏன்னா ஏவோட ரேடியஸ்ல இருந்து பியோட ரேடியஸ் மைனஸ் பண்ணும்போது எனக்கு இந்த பாத்வே கிடைச்சிரும். கரெக்டா? கரெக்ட். இன்னொருக்கா நான் தெளிவா டயக்ராம் வரையறேன். எனக்கு இப்படி ஏன்னு ஒரு சர்க்கிள் பாத்வே இருக்கு. ஆக்சுவலா இது கிரவுண்ட சுத்தி தான் இது அமைஞ்சிருக்கு. கிரவுண்ட வந்து நான் பின்னு வச்சுக்கிறேன். அவன் எனக்கு வித்து கேக்குறான். வித்து அப்படின்னா என்ன பண்ணும்? இது வந்து பியோட ரேடியஸ். ஓகேவா? இது ஏவோட ரேடியஸ். எனக்கு அவன் இந்த ஏரியா மட்டும் கேக்குறான். இந்த ஏரியா மட்டும் வேணும்னா எனக்கு ஹோல் ஏவோட ரேடியஸ்ல இருந்து இந்த பியோட ரேடியஸ் மட்டும் மைனஸ் பண்ணும்போது எனக்கு இது கிடைச்சிரும். கரெக்டா? அவ்வளவுதான். ஆனா எனக்கு என்னன்னா இங்க ரெண்டுக்குமே எனக்கு ரேடியஸ் தெரியாது. நான் எதுல இருந்து கண்டுபிடிக்க போறேன்னா area of outer circle, area of inner சர்க்கிள்ல இருந்து கண்டுபிடிக்க போறேன். அவ்வளவுதான். சோ நான் முன்னாடி சொன்ன மாதிரியே ஏரியா ஆஃப் the pathway கண்டுபிடிச்சிடலாம். எப்படி கண்டுபிடிக்கலாம்? இந்த ஏவோட ஏரியா இருக்கு இல்லையா, இந்த டோட்டல் ஏரியா இருக்கு இல்லையா, இந்த டோட்டல் ஏரியாவில இருந்து இந்த பியோட ஏரியா இருக்கு இல்லையா, இந்த பியோட ஏரியாவை நான் மைனஸ் பண்ணும்போது எனக்கு ஆட்டோமேட்டிக்கா இந்த இடம் கிடைச்சிரும். ஓகேவா? ஸோ 1386ல இருந்து 616 மைனஸ் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா 770 மீட்டர் ஸ்கொயர் வந்து கிடைக்குது. ஸோ எனக்கு பாத்வேக்கு ஆன்சர் தெரிஞ்சிருச்சு. அடுத்து அவன் அடுத்து என்ன கேட்கறான்னு பாத்தீங்கன்னா அந்த வித்து கேட்கறான். ஸோ எனக்கு வித்துக்கு என்ன தெரியணும்? இந்த ஆர்ல இருந்து இந்த ஆரை மைனஸ் பண்ணும்போது எனக்கு என்ன கிடைக்கும்னா அது வித்து கிடைக்கும். ஆனா எனக்கு ரெண்டோட வித்துமே தெரியாது. ஸோ நான் என்ன பண்ணிக்கிறேன்னா first area of outer circle எடுத்துக்கிறேன். எவ்வளவு எனக்கு? That means by R ஸ்கொயரோட வேல்யூ என்ன? 1386 அப்படிங்கிறது. கரெக்டா? கரெக்ட். எனக்கு இந்த ஆர் ஸ்கொயர் தான் வேணும். ஸோ நான் இந்த ஆர் ஸ்கொயர் அப்படியே வச்சுக்கிட்டு இந்த பையன் அந்த சைடு எடுத்துட்டு போகும்போது எனக்கு என்னவா மாறும்னா 7/22 இருக்கும். ஏன்னா இந்த பக்கம் எனக்கு என்ன இருக்குன்னா 22/7 இருக்கும். அந்த பக்கம் போகும்போது எனக்கு 7/22 இருக்கும். ஓகேவா? ஓகே. நான் டைரக்டா என்ன பண்றேன், லெவல் 3 அடிக்கும் போது இது 2 டைம்ஸ் வரும், அது 1 டைம் வரும். தென் இங்க 2 டைம்ஸ் வரும். எனக்கு திரும்ப எனக்கு என்ன கிடைக்கும்னா 6 டைம்ஸ் கிடைக்கும். ஓகேவா? திரும்ப எனக்கு இந்த செகண்ட் டேபிளால 126 அடிக்கும் போது 63 கிடைக்கும். ஓகேவா? ஓகே. 63 into 7ஓட வேல்யூ எனக்கு 441 அப்படிங்கிறது. இதுக்கு ரூட் எடுக்கும் போது ஆர் வேல்யூ எனக்கு என்னன்னு கிடைக்கும்? 21 கிடைக்கும். ஓகேவா? ஓகே. ஸோ அவுட்டர் ரேடியஸ் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிட்டோம். இப்ப இன்னர் ரேடியஸ் எவ்வளோன்னு கண்டுபிடிக்க போறோம்.
ஓகேவா? ஸோ என்ன ஃபர்ஸ்ட் அதோட ஃபார்முலா என்ன? Pi r square equal to 616 அப்படிங்கிறது அதோட ஏரியா. இந்த ஏரியால எனக்கு இந்த ஆர் ஸ்கொயர் தான் வேணும். எப்பவும் போல 7/22 இதை கேன்சல் பண்ணிக்கிறேன். திரும்ப நான் என்ன பண்றேன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் டேபிளால பண்ணிக்கிறேன் 11 டைம்ஸ். இங்க என்ன வரும்னா 308னு வரும். தென் அதுக்கப்புறம் எனக்கு என்ன கிடைக்கும், திரும்ப 11ஆல இதை கேன்சல் பண்ணும்போது எனக்கு 2 டைம்ஸ் வந்து கிடைக்கும். தென் இங்க 8 டைம்ஸ். ஓகேவா? ஸோ 28 into 7 கிடைக்கும். 28 into 7ஓட வேல்யூ எனக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா 196 அப்படிங்கிறது. ஸோ ஆர் வேல்யூ, ஸோ 196க்கு ரூட் எடுக்கும்போது எனக்கு 14. ஓகேவா? ஓகே, இப்போ நான் வந்து கண்டுபிடிச்சிட்டேன். ஸோ எனக்கு ஆர் வேல்யூ அவுட்டர் ஸ்பியர் இருக்கு இல்லையா, சாரி அவுட்டர் சர்க்கிள் இருக்கு இல்லையா, இந்த அவுட்டர் சர்க்கிளோட ரேடியஸ் எனக்கு எவ்வளோ? 21. இங்க இருக்க பியோட ரேடியஸ் என்ன எனக்கு 14. ஓகேவா? சோ இந்த 21ல இந்த 14 மைனஸ் பண்ணும்போது எனக்கு வெளியே இருக்க பாத்வேயோட வித்து கிடைச்சிரும். சோ அப்ப எனக்கு வித்து எவ்வளோ? 21 மைனஸ் 14 எவ்வளவு வரும் எனக்கு? 7 மீட்டர் வரும். ஓகேவா? 7 மீட்டர் தான் இதோட வித்து. அடுத்த சம் போவோமா? அடுத்த sum. From the three vertices of an equilateral triangle of side 12 centimeter, Nishan cuts sectors of 5 centimeter radius each and forms the following shape. Find the area of the shape. Nishanth என்பவர் 12 சென்டிமீட்டர் பக்க அளவுள்ள ஒரு சமபக்க முக்கோணத்தின் 3 உச்சிகளில் இருந்தும் வெட்டி எடுக்கப்பட்ட 5 சென்டிமீட்டர் ஆரமுள்ள வட்டக்கோண பகுதிகளை கொண்டு பின்வரும் வடிவத்தை உருவாக்குகிறார். அதன் பரப்பளவு காண்க. ஃபர்ஸ்ட் இந்த சம் பாக்குறதுக்கு முன்னாடி நமக்கு செக்டார்னு ஒண்ணு இருக்கு. ஓகேவா? அதுக்கு ஏரியா கண்டுபிடிக்கிறது, பெரிமீட்டர் கண்டுபிடிக்கிறது, லென்த் ஆஃப் the arc கண்டுபிடிக்கிறதுக்கெல்லாம் formulas இருக்கு. ஓகேவா? சோ அது என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தீட்டா வேல்யூ கொடுத்துட்டாங்க, அதாவது நத்திங் பட் ஆங்கிள் கொடுத்துட்டாங்கன்னு வைங்களேன். ஆங்கிள் எவ்வளவுன்னு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அப்ப ஏரியா கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னு வந்து என்னடா அது ஏரியா கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்னன்னு பாத்தீங்கன்னா theta divide by 360 into pi r square அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே, இது இருக்கா? இப்ப லென்த் ஆஃப் the ஆர்க்னு இருக்கு. இப்ப லென்த் இப்ப இப்படி இருக்கு இல்லையா, இதுதான் ஒரு ஆர்க். ஓகேவா? ஒரு சர்க்கிள் இருக்கு அப்படின்னா இதுதான் இருக்கு. ஓகேவா? லென்த் ஆஃப் the arc கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன ஃபார்முலா? ஆக்சுவலா மேக்ஸிமம் இதை எங்கேயும் அப்ளை பண்ற மாதிரி வராது, ஆனா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. Length of the arc formula என்னன்னு பாத்தீங்கன்னா 2 pi r into theta by 360 அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே, அதே மாதிரி இதுவே உங்களுக்கு இந்த எல் வேல்யூ டைரக்டா கொஸ்டின்லயே கொடுத்துருவான். அப்படி எல் வேல்யூ டைரக்டா கொடுக்கும்போது எனக்கு ஏரியா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏரியா ஆஃப் செக்டர் என்ன LR by 2 அப்படிங்கிறது. ஓகேவா? இதுவே சர்க்கம்ஃபரன்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 2r plus L அப்படிங்கிறது. ஓகேவா? ஓகே, சோ L கண்டுபிடிக்கிறதுக்கான formula 2 pi r into theta by 360 அப்படிங்கிறது. இதுவே அவன் L கொடுத்துட்டு ஏரியா என்னன்னு கேட்டா LR by 2, circumference கேட்டா 2r plus L அப்படிங்கிறது. ஓகேவா? இப்ப அவன் எனக்கு என்ன கேக்குறான்னா இது வந்து செக்டார்னு கொடுத்துட்டான், அதோட ஏரியா கேக்குறான். So area for sector formula என்னன்னா theta divide by 360 into pi r square அப்படிங்கிறது எனக்கான ஃபார்முலா. ஓகேவா? ஓகே, இப்ப நான் என்ன பண்ணோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவன் என்ன கேக்குறான், இதெல்லாம் இருக்கட்டும். கொஸ்டின் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஈக்குவலேட்டரல் ட்ரையாங்கிள் இருக்கு. இதுதான் என்னோட ஈக்குவலேட்டரல் ட்ரையாங்கிள். ஓகேவா? அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் 12 சென்டிமீட்டர். ஈக்குவலேட்டரல் ட்ரையாங்கிள்னா என்ன, மூணு சைடும் ஒரே மாதிரி இருக்கும். சோ 12 12 12. நிஷாந்த் அப்படிங்கிறவன் என்ன பண்றான்னா இதுல வந்து ஒவ்வொரு மூணு செக்டார் வந்து கட் பண்றான். ஓகேவா? 5 சென்டிமீட்டர் ஈச். ஓகேவா? இங்க ஒரு செக்டார் கட் பண்றான், இங்க ஒரு செக்டார் கட் பண்றான், இங்க ஒரு செக்டார் கட் பண்றான். ஓகேவா? ஒவ்வொன்றும் எத்தனை, இது 5, இது 5, இது 5, இது 5, இது 5, இது 5. ஓகேவா? இப்படி ஒவ்வொரு செக்டாருமே 5 சென்டிமீட்டர்ல வந்து கட் பண்றான். ஓகேவா? 5 சென்டிமீட்டர் ரேடியஸோட கட் பண்றான். அதுக்கப்புறம் என்ன சொல்றான்னா ஃபார்ம் the following shape. அதாவது அப்படி கட் பண்ணதுக்கு அப்புறம் அவன் என்ன பண்றான்னா இந்த ஷேப்பை வந்து அவன் பில்ட் பண்றான். ஓகேவா? பில்ட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இப்ப இதோட ஏரியா என்னன்னு கேக்குறான். இதோட ஏரியா அப்படின்னா இது இது இது. ஓகேவா? இதோட ரேடியா என்ன அப்படின்னு வந்து கேக்குறான். சோ நம்ம என்ன பண்ணிக்க போறோம்னா ஃபர்ஸ்ட் ஒரு செக்டாரோட ஏரியா எவ்வளவுன்னு கண்டுபிடிக்க போறோம். ஓகேவா? சோ ஒரு செக்டாரோட ஏரியா எப்படி கண்டுபிடிக்க போறோம்னு பாத்தீங்கன்னா ஏரியா ஆஃப் செக்டாருக்கு தான் நமக்கு ஃபார்முலா தெரியுமே, theta divide by 360 into pi r square அப்படிங்கிறது. எனக்கு ஈக்குவலேட்டரல் ட்ரையாங்கிள் அப்படின்னா மூணு சைடோட ஆங்கிளும் எனக்கு ஒரே மாதிரி இருக்கும். ஓகேவா? சோ எனக்கு இங்க இங்க இங்க. சோ ட்ரையாங்கிளை பொறுத்த வரைக்கும் டோட்டல் டிகிரி அப்படிங்கிறது என்ன, 180 டிகிரி அப்படிங்கிறது. ஓகேவா? சோ ஈக்குவலேட்டரல் ட்ரையாங்கிள் அப்படிங்கும் போது இந்த மூணு பக்கமும் எனக்கு எவ்வளவு இருக்கும், 60 டிகிரி 60 டிகிரி 60 டிகிரி இருக்கும். அப்ப எனக்கு ஒவ்வொரு செக்டரோட ஆங்கிளும் என்னது, எனக்கு 60 டிகிரி. சோ இந்த ஆங்கிள் எனக்கு எவ்வளவு, 60 360, pi value 22/7. இங்க ரேடியஸ் என்னது, அவன் 5 மீட்டர் வந்து எனக்கு கட் பண்றான், அதான் ரேடியஸ். ஸோ 5 into 5. ஓகேவா? ஓகே, இதை சால்வ் பண்ணீங்கன்னா வேலை முடிஞ்சுது. 6 டைம்ஸ் வரும், திரும்ப இது 3 டைம்ஸ் வரும், இது 11 டைம்ஸ் வரும். ஸோ என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது டிவைட் மல்டிபிள் பண்ணும்போது 275 டிவைட் பை இங்க ஒரு 3 இருக்குல்ல, ஓகே ஒரு நிமிஷம், 6 டைம்ஸ் வரும். தென் அதுக்கப்புறம் 2ஆல பண்ணும்போது இங்க 3 டைம்ஸ், மேல வந்து 11 டைம்ஸ் வந்து வரும். 275 into 3 into 7 அப்படின்னு வந்து வரும். கரெக்டா?
ஓகே, கரெக்ட், அப்படிதான் வரும். ஓகேவா? ஸோ 277 275 divide by 21 அப்படின்னு வந்து வரும். ஓகேவா? ஓகே, அப்ப எனக்கு இதோட வேல்யூ என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா டிவைட் பண்ணும்போது 13.09 அப்படின்னு வந்து வரும். ஓகேவா? ஓகே, ஒரு நிமிஷம். ஓகே, சோ எனக்கு 13.09 அப்படின்னா ஆன்சர் வரும். இது வந்து ஒரு செக்டாரோட ஏரியா. சோ ஒரு செக்டாரோட ஏரியா எனக்கு என்ன? 13.09 அப்படிங்கிறது. 13.09 அப்படிங்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா நம்ம இப்படி இருக்க ஒரு செக்டாரோட ஏரியா கண்டுபிடிச்சிட்டோம். ஆனா நமக்கு இங்க 3 செக்டார் இருக்கு. ஓகேவா? சோ அப்ப இன்டூ 3 போட்டீங்கன்னா 3 செக்டாரோடது கிடைச்சிருச்சு. சோ 3 செக்டாருக்கு வேணா இன்டூ 3. ஓகே, 13.09 இன்டூ 3 போடும்போது உங்களுக்கு என்ன வேல்யூ கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 39.27 மீட்டர் ஸ்கொயர் கிடைக்கும். சோ டோட்டலா அதோட ஏரியா என்னன்னு பாத்தீங்கன்னா 39.27 அப்படிங்கிறது. ஓகேவா? அவ்வளவுதான். சோ பார்த்து முடிச்சாச்சு 5 சம்மும். சோ இதுக்கு என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி இருக்க ஈக்குவல் ட்ரையாங்கிள்ல கொஞ்சம் செக்டர்ஸ் தான் அவன் பிரிச்சு ஆல்ரெடி ஒரு ஷேப்பை வந்து உருவாக்குறான். அப்ப என்ன அர்த்தம்னா அவன் வந்து பிரிக்கிற அந்த 3 செக்டாரோட ஏரியாவை மட்டும் நம்ம கண்டுபிடிச்சா போதும். அது கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு ஃபர்ஸ்ட் ஒரு செக்டாரோட ஃபார்முலான theta divide by 360 into pi r square அந்த ஃபார்முலால வச்சு நம்ம கண்டுபிடிச்சிட்டு இன்டூ 3 போடும்போது 3 செக்டாரோட ஃபார்முலாவுமே நமக்கு கிடைச்சு, 3 செக்டாரோட ஏரியாவுமே கிடைச்சிரும். ஓகேவா? ஓகே, சோ இன்னைக்கான சம்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. ஓகேவா? இதுல ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கேளுங்க. ஃபார்முலாவை திரும்ப திரும்ப படிச்சுட்டே இருங்க. ஓகேவா? நாளைக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கம்பைன் ஷேப்ஸ், இப்ப ரெக்டாங்கிள் ஸ்கொயர் ஒரே மாதிரி ஒரே சம்ல வந்ததுன்னா எப்படி பாக்குறது, அது மாதிரியான சம்ஸ் வந்து பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து நாளைக்கே கூட முடிஞ்சா மென்சுரேஷன் 3D start பண்ணலாம். ஓகே, ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. Okay, okay, thank you.